kanguva திரைப்படத்திற்கு வந்திருக்கக்கூடிய நெகட்டிவ் ரிவ்யூஸ் எல்லாத்தையும் பார்த்துட்டு சூர்யா அவர்களுடைய மனைவியும் நடிகையுமான ஜோதிகா அவர்கள் இப்போது ஒரு பதிவு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இதுதான் இப்போது ஊடகங்கள் மத்தியில் ரொம்ப வைரலாக பரவிட்டுருக்கு. இதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதை நான் ஜோதிகா, அதாவது ஒரு சினிமா லவ்வராக நான் வந்து இதை வந்து சொல்கிறேன், நடிகர் சூர்யாவுடைய மனைவியாக இதை வந்து நான் சொல்லலை. கங்குவா அப்படிங்கிறது தமிழ் சினிமாவில் ஒரு ஸ்பெக்டக்கிள். நான் சூர்யாவை நினச்சி ரொம்பவும் பெருமைப்படுறேன். அவர் ஒரு நடிகராக இது மாதிரி ஒரு தைரியத்தோட சினிமாவை வந்து முன்னோக்கி நகர்த்துவதற்கு ஒரு கனவை நினைவாக்கக்கூடிய விதமாக இப்படி ஒரு அற்புதமான படைப்பை வந்து கொடுத்துருக்காரு. படத்தில் ஃபஸ்ட்டு ஆஃப் அன் அவர், முதல் அரை மணி நேரம் சரியாக ஒர்க் ஆகலை. அது மாதிரி படத்தில் சவுண்டு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறத நான் வந்து ஏற்றுக்கிறேன். அதுமாதிரி ஃப்ளாஸ், குறைகள் அப்படிங்கிறது மோஸ்ட் இந்தியன் ஃபிலிம்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு பகுதி தான். எல்லா படங்கள்லையுமே குறைன்னு ஒன்று இருக்குது, இல்லாமலாம் எந்த படமுமே கிடையாது. இது வந்து ஒரு நியாயமான விமர்சனம் இதை சொன்னால். ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி இந்த திரைப்படத்தில் நிறைய எக்ஸ்பிரிமெண்ட்ஸ் வந்து இருக்குது. படத்தில் ஒரு குறைகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. இந்த ஹோல் 3 ஹவர்ஸ் 3 மணி நேர படத்தில் ஒரு அரை மணி நேரம் வந்து குறைன்னு சொல்லலாம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, அதெல்லாம் தாண்டி இந்த படம் அப்படிங்கிறது, கங்குவா அப்படிங்கிறது ஒரு அப்சல்யூட் சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ். இதில் கேமரா ஒர்க்கும் எக்ஸிக்யூஷனும் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாருமே பார்த்தது கிடையாது, நெவர் சீன் பிஃபோர். அது மாதிரி ஒளிப்பதிவாளர் வெற்றியுடைய ஒர்க் வந்து இந்த படத்தில் ரொம்ப அற்புதமாக இருக்குது. எனக்கு என்ன ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி அப்படின்னா, மீடியா கிட்டேருந்தும் அது மாதிரி சில குறிப்பிட்ட ஊடகங்கள் இவங்கக்கிட்டேருந்து இந்த படத்துக்கு வந்திருக்கக்கூடிய நெகட்டிவ் ரிவ்யூஸ் வந்து ரொம்ப ஹை லெவலில் இருக்குது. இதை வந்து என்னால் ஏற்றுக்கவே முடியல, ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. எத்தனையோ பெரிய பட்ஜெட் படங்கள்லாம் இருக்குது, அதில் எதுலேயுமே வந்து இவங்க இது மாதிரிலாம் பார்த்துருக்காங்களா, இவ்வளோ குறைகள் சொல்லியிருக்காங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் இதை வந்து இவ்வளோ குறை சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இவங்களுக்கு அந்த பெண்கள் பின்னாடி ஃபாலோ பண்ணி டபுள் மீனிங் டைலாக் வந்து பேசி அதுக்கடுத்தடுத்து ஆக்ஷன் சீக்வன்சஸ்லாம் வரக்கூடிய படங்கள், இந்த மாதிரி படங்கள் மட்டும்தான் ஒருவேளை அவங்க பாராட்டுவாங்களா என்னங்கிறது தெரியல. கங்குவா திரைப்படத்தில் இருக்கக்கூடிய பாசிட்டிவ்ஸ் ஒன்று கூட அவங்க கண்ணுக்கு தெரியலையா? ஒரு விமன் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஒன்று இருக்குது செகண்ட் ஹாஃபில். அது மாதிரி இந்த சின்ன பையனுடைய லவ் பிட்ரேயல் ஃபார் கங்குவா, இதெல்லாம் வந்து அவங்க மறந்துட்டாங்களா? இது மாதிரி பல நல்ல விஷயங்கள் இந்த படத்தில் இருக்கிறத ரிவ்யூ பண்ணும்போது இவங்கெல்லாம் மறந்துட்டாங்களா? இதில் ரொம்பவும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, படம் ரிலீஸ் ஆன முதல் நாள் முதல் ஷோக்கு முன்னாடி, முதல் ஷோ முடியறதுக்கு முன்னாடியே இது மாதிரி மல்டிபிள் குரூப்ஸ்லேருந்து அவங்க ஒரு ப்ரொபகண்டாவோட ஏதாவது ஒரு நெகட்டிவ் பரப்பணுங்கிறதுக்காக வேணும்னே வந்து இதை வந்து பரப்பியிருக்காங்க. ஆனால் ஹோல் டீமுக்கும் நான் வந்து என்னுடைய அப்ளாஸை வந்து நான் கொடுக்குறேன். இந்த ஒரு கான்செப்டுக்காகவும் இப்படி ஒரு எஃபர்ட் எடுத்து ஒரு டீம் சேர்ந்து இதை வந்து 3Dயில் க்ரியேட் பண்ணி சூப்பரான ஒரு விஷுவலோட அந்த படத்தை பண்ணதுக்கு கங்குவா டீமே வந்து பெருமைப்படணும்.
சில பேர் நெகட்டிவ் ரிவ்யூ வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு இதை வந்து நெகட்டிவாக பேசுகிறவங்க யாரும் அவங்க யாருமே தமிழ் சினிமாவை வந்து முன்னோக்கி கொண்டு போகிறதுக்கு எந்த விஷயமும் பண்ணலை. ஆனால் கங்குவா டீம் அதை பண்ணியிருக்காங்க, அதுக்காக என்னுடைய அப்ளாஸ் அப்படின்னு சொல்லி ஜோதிகா அவர்கள் இந்த பதிவில் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ ஜோதிகா அவர்களுடைய அந்த பதிவுக்குமே நிறையா நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் சோஷியல் மீடியாவில் வர்றதை நம்ம பார்க்க முடியுது. நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தமிழ் சினிமாவை முன்னோக்கி கொண்டு போகிறதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், முதல்ல ஒழுங்கான ஒரு படத்தை எடுங்க, காசு கொடுத்து தேட்டருக்கு வந்து படம் பார்க்குறவங்களுக்கு நல்ல ஒரு படத்தை கொடுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க, குறைகள் இருந்தால் அதை ஏற்றுக்குங்க, மக்களை குறை சொல்லாதீங்க அப்படின்னு அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஜோதிகா அவர்கள் அவங்க சூர்யா அவர்களுடைய கணவராக நான் அதை சொல்லலைன்னு சொன்னாலுமே அப்படி நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா வேறு யாராவுடைய படத்துக்காவது இந்த மாதிரி நெகட்டிவ் ரிவ்யூஸ் வருது அப்படிங்கும்போது சினிமா லவ்வராக அவங்க இது வரைக்கும் ஏதாவது கமெண்ட் பண்ணியிருக்காங்களா இது வரைக்கும் அப்படின்னா கிடையாது. இந்த படத்துக்கு தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறப்போ நிச்சயமாக சூர்யா அவர்களுடைய மனைவிங்கிற ஒரு காரணத்தினால தான் இந்த ஒரு பதிவை வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. இது இவங்களுடைய இடத்துல இருந்து பார்த்தா அது சரிதான். ஆனால் ஒவ்வொருத்தருடைய பார்வையும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க ஜோதிகா அவர்களுடைய இந்த பதிவை? உங்களுக்கு கங்குவா திரைப்படம் பிடிச்சிருக்கா? நீங்கள் பார்த்துட்டீங்களா? உங்களுடைய கருத்து என்ன, உண்மையான கருத்து என்னங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதை படித்து மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க என்ன உண்மைங்கிறத. மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.